சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். நவகிரகங்கள நீதிமான விளங்கக்கூடியவர் தாங்க சனி பகவான். இவர் 2.5 ஆண்டு காலத்துக்கு ஒரு முறை தன்னோட ராசி மாற்றத்தை செய்யக்கூடியவரா இருப்பார். அந்த வகையில கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடம் மாறக்கூடிய இந்த ஆண்டுகளை பொறுத்த வரைக்குமே பெரும்பாலும் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மனிதர்கள் செய்யக்கூடிய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி தான் சுப பலனும் அசுப பலனும் கொடுக்கக்கூடியவரா இருப்பாங்க. அந்த வகையில சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அஷ்டம சனி தொடங்க இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நன்மைகள் ஒரு சில விஷயங்கள் இருந்தாலுமே ரொம்ப ஜாக்கிரதையா ஒரு சில விஷயங்களை நீங்க செயல்பட வேண்டிய ஒரு அவசியமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில சிம்ம ராசி அன்பர்கள் மேலும் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே தொடர்ந்து பெறுவீங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். முதல்ல அஷ்டம சனினா என்ன, அது எப்படிப்பட்ட பாதிப்பு கொடுக்கும், இந்த வகையிலிருந்து நாம எப்படி எச்சரிக்கையை செயல்படணும், இதை முதல்ல பார்த்துடலாம். அஷ்டம சனிங்கிறது ஒருத்தரோட ராசிக்கு 8வது இடத்துல வரக்கூடிய சனி. பெரும்பாலுமே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் வெளியிடங்களுக்கு போகக்கூடியவங்க புகழ் பெறக்கூடியவங்களா அமைஞ்சிருப்பாங்க. இருக்கிற இடத்துல பொறுத்த வரைக்குமே புகழ் அடைய முடியாத ஒரு வளர்ச்சிங்கிறது இந்த நேரத்தில் கொடுக்காது. ஆனால் இடமாற்றம் செய்யறது, வேற இடத்துக்கு இடம்பெயர்றது, இந்த மாதிரியான செய்யக்கூடிய விஷயங்களை புகழ் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டாகக்கூடிய அமைஞ்சிருக்குது. பெரும்பாலுமே ஊரை விட்டு போகக்கூடிய நேரம், தேசத்தை விட்டு போகக்கூடிய நேரம் இப்படிதான் அமையும்னு சொல்லலாம். குறைஞ்சபட்சம் ஊரை விட்டாவது வேற ஊருக்காவது போகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் அமையிருக்குது. வேலை பெரும்பாலும் இந்த நேரத்தில் எப்படிப்பட்ட விஷயம் கொடுக்கணும்னா, வேலை ரீதியாங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் என்னதான் உடல் உழைப்பு கொடுத்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் சோர்வுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். புத்தி வேலை செய்யாது, உணர்ச்சி மட்டும்தான் வேலை செய்யும், கோவங்கிறது அதிகமாக வரும்னு சொல்லலாம். பெரும்பாலுமே காரணமே இல்லாமல் நீங்கள் செய்யாத தப்புக்கு எல்லாமே தண்டனை அனுபவிக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். எந்த இடத்துல தப்பு செஞ்சோங்கிறது உங்களுக்கே தெரியாது. ஆனால் தேவையில்லாத பழிச்சொல் அவமானங்கள் எல்லாமே சந்திக்கிற மாதிரி தான் இந்த சூழ்நிலை அமைன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த நேரத்தை கடந்து வந்தவங்க எல்லாருமே ஒரு ஞானி மாதிரி ஆயிடுவாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கசக்கி பிழிஞ்சிரும். ஆனால் அஷ்டம சனியில ஒரு சில விஷயங்களை கடைபிடிச்சிட்டு வந்தாலே, யதார்த்தத்தை உணர்ந்துட்டாலே போதும், உங்க வாழ்க்கையில பெரிய அளவுல பாதிப்பு வராது. அஷ்டம சனினாலே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படுறது சகஜம்தான். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க முக்கியமா உங்க வாழ்க்கை துணையை நம்ப ஆரம்பிக்கணும். பெரும்பாலுமே மூன்றாம் நபர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சுட்டு நீங்க குடும்ப வாழ்க்கையில எந்த ஒரு பேச்சுமே பேசுறதா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கை துணைகிட்ட நீங்க கோபமா பேசுறதாகட்டும், இது எல்லாமே தவிர்க்கணும். பெரும்பாலுமே இந்த விஷயங்களை நீங்க தவிர்த்துட்டாலே உங்களுக்கு நிச்சயம் குடும்ப வாழ்க்கையில சண்டை உருவாக வாய்ப்பில்லை. உறவினர் வகையில பெரும்பாலுமே உங்க குடும்ப வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கும் சண்டை ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவினர்கள் நண்பர்கள் மூலமா தான் ஏகப்பட்ட பிரச்சனை உருவாகும். கொஞ்சம் கவனமா இருங்க. முக்கியமா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கை துணையை முழுமையா நம்பணும். வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. எதையுமே கொஞ்சம் ஆறாம் முறை யோசிக்கணும், கோவப்படுறது வேண்டாம்.
எது நடந்தாலும் தாங்கி கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கொஞ்சம் இந்த நேரத்துல வேணும்னு சொல்லலாம். சனிக்கிழமை நாட்கள்ல எள்விளக்கு ஏத்திட்டு வர பாருங்க. சனிக்கிழமை நாட்கள்ல ஊனமுற்றவங்க, மனநலம் குன்றிருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்யுங்க. இதனால சனி பகவானுடைய அஷ்டம சனி தாக்கங்கிறது குறைய ஆரம்பிக்கும். பிரதோஷ நாட்கள்ல பூஜைகள்ல வழிபாடு செய்யறது நல்லது. எதை எடுத்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எடுத்தெடுப்புல வெற்றி கிடைக்காது, கொஞ்சம் தாமதமாகும். ஆனா அதுக்காக கோபப்படுறதோ வருத்தப்படுறதோ கூடாது. கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் அடுத்தடுத்து நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த அஷ்டம சனி காலத்துல பொறுத்த வரைக்குமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த நேரம் வேலையில மிகப்பெரிய மாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது கஷ்டமா இருந்தாலுமே கெட்டியை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வாய்ப்பு சரியாமையும் குடும்ப பொருளாதாரம் ஒரு நிலையான அஸ்திவாரத்தை ஏற்படுத்த முடியும். பெரும்பாலுமே இந்த நேரம் பிரிந்திருந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர வாய்ப்புண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்பு உருவாகும். வாழ்க்கை துணை வழியில சொத்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா சனி பகவான் புதனுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறதால சில நேரம் உங்க வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை தான் உண்டாகும். இந்த நேரத்துல வாக்கு கொடுக்குறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. வாக்கு கொடுத்துட்டா படாத பாடு பட வேண்டியதா இருக்கும். சட்டம் வழக்கு மாதிரியான விஷயங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதிர்பாராத பிரச்சனை வரலாம். கடன் கொடுக்கறத முடிஞ்ச வரைக்குமே தவிர்க்க பாருங்க. கவனம் இல்லைன்னா ஒரு சில நேரம் இதனாலேயே வம்பு வழக்கு ஏற்படலாம். இது வரைக்குமே நிறைய அவமானங்கள் தோல்விகளை சந்திச்சவங்களுக்கு இந்த நேரம் அதுவுமே தொடர வாய்ப்பு இருக்கிறதால கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைங்கிறது வந்துதான் போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சின்ன விஷயத்தை பெருசாக்காதீங்க. இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில ஒரு பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலை சும்மா அதிகம்தான், ஆனா இருந்தாலும் தகுந்த பலன் கிடைக்கும். வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வாகன பயணங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. இரவு நேர பயணமா இருந்தா கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். பெரிய முதலீடு தொடங்குறதா இருந்தாலும் சரி, தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, திட்டமிட்டு தொடங்க பாருங்க. தந்தையோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கறதால வார்த்தைகளை ரொம்ப ரொம்ப கவனம். கடன் வாங்கக்கூடாது. மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்ற விஷயங்களை ஈடுபாடு வேண்டாம். ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சாரம் செய்யறதால பெண்கள் தங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்க பாருங்க. முக்கியமா பெண்களுக்கு இந்த கால் பாதம் பகுதிகளில் அதிக எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம், கவனமா இருக்க பாருங்க. கணவன் உறவினர்களோட யோசிச்சு பேசுறது நல்லது. வீண் விவாதங்களை தவிர்த்துட்டாலே பெரிய அளவுல பாதிப்பு தராது. எதுலையுமே நிதானமா செயல்பட்டீங்கன்னா நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சனிக்கிழமை நாட்களில் சிவாலய வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சவங்க திருநள்ளாறு போய் நீராடிட்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் செஞ்சு பரிகாரம் செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். எளியவங்களுக்கு தானம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை செய்யுங்க. வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி திதியில பைரவர் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் சனி பகவானுடைய தாக்கம் குறைஞ்சு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குங்கிறதா உண்மை.
பொதுவாகவே இந்த ஆண்டு காலகட்டத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய ஆண்டு வரைக்குமே இருக்கக்கூடிய கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்குமே அஷ்டம சனி பார்வையா இருக்கிறது. மூன்றாம் பார்வையா தொழில் ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையா தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையா பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கறது. இது வரைக்குமே ஒரு கடினமான சூழ்நிலை இருந்திருப்பீங்க, அதுல இருந்து விடுபடுவீங்க. குடும்பத்துல நல்ல மாற்றம் தான். புத்திர வழிகளை பேர பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி உங்களுக்கு நிலைக்கும். உயர்ந்த பதவி யோகம் தேடி வரக்கூடிய காலமாகவும் இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படும். சமுதாயத்துல ஒரு பெரியவங்க உயர்ந்தவங்களுடைய நட்பு ஆதரவு கிடைக்கும். செய்யற தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைப்பீங்க. அதுக்கு இந்த நேரம் சாதகம் தான். ஆனால் பெரிய அளவுல கடன் வாங்குறது வேண்டாம். எல்லா விவரங்களையும் நல்லா தெரிஞ்ச பின்னாடி இந்த நேரத்தில் செயல்படுத்த பாருங்க. ஆவண மாதிரியான விஷயங்களை கவனமா கையொப்பம் விடுறதா இருக்கட்டும், பத்திரப்படுத்துறதா இருக்கட்டும், கவனமா இருக்கணும். மன அழுத்தம் இல்லாமல் இருந்துட்டாலே ஒரு தெளிவான சிந்தனை உங்களுக்கு பிறக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே மன அழுத்தம் இல்லாமல் இருக்க பாருங்க. நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க. உங்க உள்ளம் தெளிவா இருந்துட்டா நீங்க எடுக்கக்கூடிய முடிவும் சிறப்பு தான். வம்பு வழக்குனே சந்திச்சவங்களுக்கு இந்த நேரம் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் நீங்க பெற போறீங்க. பல விஷயங்களை விடுபட்டு ஒரு புதிய மனிதர்களா வாழ போறீங்கன்னே சொல்லலாம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கும். தர்ம காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. பொருளாதார வளம் பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கும். புதுசா வீடு, வாகனம், ஆடை, ஆபரணம் இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகம். சில நாட்களாகவே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சில மாதங்களாகவே இழுபறியா இருந்துட்டு வந்த பல விஷயம் உங்களுக்கு நல்ல முறையில அனுகூலம் ஏற்பட போகுது. நண்பர்கள் வலையில உங்களுக்கு மன உறுதி இந்த நேரம் கிடைக்கிறதால எதுலையுமே தெளிவா செயல்படுவீங்க. உங்களை பத்தி தப்பா பேசினவங்க, புறம் பேசினவங்க யாரு, உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவங்க யாரு, தீமை செய்யக்கூடியவங்க யாரு, இது எல்லாமே அடையாளம் கண்டுபிடிக்க போறீங்க. அவங்க கிட்ட இருந்து நாசுகா நீங்க விலகி இருக்கிறது அந்த நேரத்துல நல்லது. கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் தவறான பாதைக்கு போக வேண்டாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீதி நேர்மையோடு செயல்படக்கூடியவங்க யாரோ, தர்ம காரியங்கள் செய்யக்கூடியவங்க யாரோ அவங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் வெகுவா குறையும். அதனால இந்த விஷயங்களை தொடர்ந்து செய்ய பாருங்க. கையிருப்பு இருக்கக்கூடிய பொருட்கள், பணத்தை பத்திரமா இந்த காலத்துல வச்சிருக்கணும். அதே மாதிரி எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலுமே உறுதியான எண்ணத்தோட செயல்படணும். நீங்க சார்ந்திருக்கக்கூடிய எந்த துறையா இருந்தாலுமே கண்டிப்பா நல்லபடியில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் கூட்டாளிகள் விஷயத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் குழப்பங்கிறது இல்லாம இருக்காது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சின்ன கஷ்டமா இருந்தாலும் அன்னன்னைக்கு வேலையை அன்னைக்கே சிறப்பாக செஞ்சு முடிக்கிறது நல்லது. இதனால பெரிய அளவுல பாதிப்பு தராது. வெளியூர் வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய செய்தி எல்லாமே சிறப்பா இருக்கும். புதிய அனுபவத்தை பெறுவீங்க. மன வலிமை சிறப்பா இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் சமுதாயத்துல இனி நல்ல மாற்றத்தை பெற போறீங்கன்னு சொல்லலாம். தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பக்கபலமா இருக்கிறதால இந்த நேரம் உங்க குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வ வழிபாட்டை மறக்காம கடைபிடிச்சிட்டு வரணும். எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றி தான். காரியத்துல பொறுத்த வரைக்குமே பொறுமையா இருக்கணும். கொஞ்சம் அமைதி காக்கிறது நல்லது. வேலையில வேலை சும்மா அதிகம்னாலுமே உழைப்புக்கேற்ற ஊதியத்துல எந்த தடையுமே இல்லை. சக ஊழியர்கள் இந்த நேரம் உங்க மேல ஒரு பொறாம பார்வை இல்லாம இருக்காது. கொஞ்சம் கவனமா இருங்க. கண் திருஷ்டி பாதிப்பு அதிகம்தான். எடுக்கக்கூடிய காரியங்கள்ல சில சந்தர்ப்பம் காலதாமதம் ஏற்பட்டாலும் இறுதியில நல்ல மாற்றம், உடல்ல ஒரு சோர்வு, மனசுல ஒரு தெளிவு, இது எல்லாமே வந்து போகும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே வேலையில கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துடாதீங்க. பொறுப்புங்கிறது அதிகமா இருக்கணும். வியாபார ரீதியா நல்ல பொருளாதார வளம் சிறப்பா இருக்குது.
கொடுக்கல் வாங்கல ஏற்பட்டிருந்த சிரமம் மறையும். கூட்டாளிகள் வகையில ஒற்றுமை சிறப்பா இருக்கும். வங்கி கடன் எல்லாமே சிக்கல் இல்லாம கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்க முயற்சியில சுறுசுறுப்பா செயல்பட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு பதவி எல்லாமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. ஆனா நண்பர்கள் மூலமா தான் சின்ன சின்ன இடைஞ்சல் இருக்கும். இந்த நேரம் எதை பத்தியுமே மனம் திறந்து மற்றவங்ககிட்ட பேசாதீங்க. கொஞ்சம் கவனமா இருக்க போயிருங்க. பேச்சை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தான். உங்க செயல்களில் நேர்த்தி இருந்துட்டா பண வரவும் சிறப்பா இருக்கும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. தொண்டர்களுடைய ரசிகர்களுடைய ஆதரவு சிறப்பா இருக்கும். புகழை தக்க வச்சுக்க போறீங்கன்னு சொல்லலாம். உழைப்பு அதிகப்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பா இருக்கும். ஆனால் பேச்சில் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவு பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லபடியாக முடியும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தைகள் வகையில சந்தோஷம் உண்டாகும். கணவனோடான ஒரு ஒற்றுமை நல்லா இருக்குது. புத்திசாலித்தனத்தால குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவீங்க. வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் செய்வீங்க. விருந்து விழாக்கள்ல கலந்து கொள்ள போறீங்க. உடல் ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்கும். பொருளாதாரமும் சிறப்பா இருக்கும். ஆனா சேமிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மாணவர்கள் கல்வியில ஈடுபாட்டோடு இருந்தீங்கன்னா நல்லது. பெற்றவங்களுடைய ஆதரவு, ஆசிரியர்களுடைய ஆதரவு பின்பற்றினீங்கன்னா எல்லாமே நல்லவதான் அம்மா அமைன்னு சொல்லலாம். விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இந்த நேரம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிம்மராசி என்பவர்கள் பொதுவாகவே நிதானம் தேவை. வேலையிலும் சரி, குடும்ப விவகாரங்களும் சரி, சாமர்த்தியமா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுனீங்கனாலும் சிறப்பா இருக்குது. கோபமா பேசாம அன்பா பேசி பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். பண வரவு ஆரம்பத்துல தடைப்பட்டு தான் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல பலனை கிடைக்கும். அதே மாதிரி கெட்ட கனவுகள் அடிக்கடி வரணும்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே மனசை நீங்க எப்போதுமே தெளிவா வச்சிருக்க பாருங்க. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. கோபத்தால வீண் பகை தான் உண்டாகும். மற்றவங்க விவகாரங்களை தலையிடாம ஒதுங்கி இருந்துட்டாலே நிச்சயம் நல்ல மாற்றம். சிவ வழிபாடு உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலன்களை நீங்க 2.5 ஆண்டு காலத்துக்கு பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே எந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.